ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தெய்வ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுகிற வார்த்தை கொலோசையர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். ஆமாங்க, வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எதை செய்தாலும் அதை மனப்பூர்வமாய் செய்யணுமா? யாருக்காக செய்யணும்? எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே நம்ம செய்யணுமா? நம்ம இப்ப செய்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? மனுஷர்களை பிரியப்படுத்துகிற வண்ணமா இருக்கிறதா, இல்லை ஆண்டவரை பிரியப்படுத்துகிற வண்ணமா இருக்கிறதா? நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்க்கணுங்க. நம்முடைய ஜெப வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய ஜெபிக்கிற காரியங்களா இருக்கட்டும், நம்முடைய சுயநல ஜெபங்களை நம்ம ஏறெடுத்து கொண்டிருக்கிறோமா, இல்லை நம்முடைய தேவைகள் என்று சொல்லி நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம், இல்லை நான் இதுக்காக ஜெபிச்சா ஏசப்பா இதெல்லாம் செய்வாரு, நான் இதை பண்ணுனா ஏசப்பா எனக்கு இதை இதை செய்வாருன்னு சொல்லி எதிர்பார்ப்போடு கூட நம்ம நம்ம செய்து கொண்டிருக்கிறோமா, இல்லை எதை செய்தாலும் எது செஞ்சாலும் சரி அது கர்த்தருக்கென்று நான் செய்கிறேன்னு சொல்லி மனப்பூர்வமாய் நம்ம செய்து கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு நம்மளை ஆராய்ந்து பார்க்கணுங்க. இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்ல போறோம், ஆண்டவரே நாங்கள் ஒருவேளை எங்க சுயத்துல எங்க மாம்சீகத்துல நாங்கள் எந்த காரியங்கள் பண்ணிட்டு இருந்தாலும், நாங்கள் ஜெபிக்கிறதா இருக்கட்டும், நாங்கள் வேதம் வாசிக்கிறதா இருக்கட்டும், இன்னும் நாங்கள் ஆராதனை செய்கிறதா இருக்கட்டும், உம்மை துதிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது மனுஷரை பிரியப்படுத்துகிற வண்ணமா, மனுஷரை சந்தோஷப்படுத்துகிற வண்ணமா இருந்தா இன்றைக்கு நான் எங்களை மாற்ற ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நாங்கள் எதை செய்தாலும் அது உமக்கென்று நாங்கள் செய்ய, ஒரு சிறு ஜெபமா இருந்தாலுமே அது உங்களை பிரியப்படுத்துகிற வண்ணமா நாங்கள் மனப்பூர்வமாய் செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இன்றைக்கும் கூட ஆண்டவரே, அப்பா நீர் எங்களோடு கூட இடைப்பட்டதான அந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இம்மட்டிலுமாய் ஆண்டவரே, நாங்கள் எந்தெந்த காரியங்களில் ஆண்டவரே எங்களுக்காகவும் மனுஷர்களை பிரியப்படுத்துகிற வண்ணமாய் நாங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்திருந்தாலும் ஆண்டவரே அதை மாற்ற எங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா நாங்கள் எதை செய்தாலும் அதை தேவனுக்கென்று ஆண்டவரே மனப்பூர்வமாய் நாங்கள் செய்ய ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதை பார்த்து ஜெபிக்கிறதான ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் ஆண்டவரே முழு இருதயத்தோடு கூட எதை செய்தாலும் ஜெபி ஜெபத்திலும் ஆண்டவரே வேண்டுதல்களிலும் ஆண்டவரே துதியிலும் ஆராதனையிலும் ஆண்டவரே கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்கிறவர்களை என் தேவநீர் மாற்றுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனுக்கென்று செய்து ஆண்டவரே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவாவியானவர் நீர் கிருபை பாராட்டுங்கப்பா. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற நீர் ஆளுகை செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென். God bless you. God bless you.